அம்மா, நைட்டுக்கு என்னது?
மத்தியானம் வச்ச சோறு சாம்பார் எல்லாம் இருக்கு, அதே நைட்டுக்கும் வச்சுக்கலான்னு பார்த்தேன்.
சோறு சாம்பாரா? பேசாமல் நைட்டு தோசை ஊற்ற, சோறுக்கு தண்ணி ஊற்றி வச்சிரு. காலையில் நான் பழைய சோறை கூட சாப்பிட்டுக்குவேன்.
ஆ அப்போ சரி, அப்போ தோசை சாம்பார் வச்சு சாப்பிட்ருங்க.
மறுபடியும் சாம்பாரா? நானே அந்த சாம்பாருக்கு பயந்து தான் சோறு வேணாங்கிறேன். ஒரு சட்னி ஏதாவது வைக்கக்கூடாதா? அட்லீஸ்ட் தேங்காய் சட்னி.
சட்னி வைக்கணுமா? அப்புறம் சாம்பார் என்ன பண்றது? நாளைக்கு சாப்பிடுவீங்களா? இன்னைக்கு சாப்பிட்றதுக்கே மூக்கால் அழுவுறீங்க. இதுல நாளைக்கு வச்சா அவ்வளோதான், சுத்தம். நேற்று சாம்பாரை கொண்டு வச்சியேன்னு சண்டைக்கு வருவீங்க. அதனால ஒழுங்கா இன்னைக்கே தோசை வச்சு சாம்பார் வச்சு சாப்பிடுங்க.
என்ன அம்மோ இப்படி பண்ணுற? இன்னைக்கு வச்சதை நாளைக்கு சாப்பிட்டா தான் பழசுன்னெலாம் கிடையாது. மத்தியானம் வச்சதை நைட்டு சாப்பிட்டா கூட பழசு தான். அதனால் நீ வேறு ஏதாவது வை. தேங்காய் சட்னி இல்லை வெங்காய சட்னி இல்லை பொடி இருந்தால் கூட தயவு செஞ்சு கொடு.
ஓ, அப்போ உங்களுக்கு 3 நேரமும் புதுசு புதுசாக ஏதாவது வச்சுக்கிட்டு இருக்கணும். காலையில் வச்சதை மத்தியானம் வைக்கக்கூடாது, மத்தியானம் வச்சதை நைட்டு வைக்கக்கூடாது, அப்படித்தானே?
ஆமாம், அப்படித்தான். எனக்கு 3 நேரமும் புதுசு புதுசாக இருந்தால் தான் எனக்கு சாப்பிட பிடிக்கும். இல்லைன்னா எனக்கு சாப்பாடு வேண்டாம், ஒன்றும் வேண்டாம்.
அப்போ வீட்டில் இருக்கிறத வச்செல்லாம் சாப்பிட்டு அட்ஜஸ்ட் பண்ண மாட்டீங்க, அப்படித்தானே?
ஆமாம், அப்படித்தான்.
காலையில் 2 சுடிதார் டாப் எடுத்து தாங்கன்னு கேட்டேன் புதுசா. அதுக்கு என்ன சொன்னீங்க?
இப்போ அதுக்கும் சட்னி வைக்கிறதுக்கும் என்ன சம்மந்தம்?
சம்மந்தம் இருக்கு. நீங்க என்ன சொன்னீங்க நான் சொல்லட்டா? புது டாப்பெல்லாம் எடுத்து யாராவது வீட்டுக்கு போடுவாங்களா? பழைய டாப்பை தான் வீட்டுக்குள்ள போடுவாங்க. இருக்கிற டாப்பையே எடுத்து போடு, அதெல்லாம் கிழிகிற வரைக்கும் போடு, அப்புறமா புதுசு வாங்கிக்கலாம்னு சொன்னீங்க, ஞாபகம் இருக்கா?
சரி, அதுக்கு
என்ன அதுக்கு வெத்தலை பார்க்க ஒதுக்குன்னு? நான் மட்டும் புதுசா 2 டாப் எடுத்து தாங்கன்னு கேட்டா இருக்கிற டாப்பெல்லாம் நல்லா கிழிகிற வரைக்கும் போடு அப்படின்னு சொல்றது. இதே நான் உங்களை பழசெல்லாம் காலியாகிற வரைக்கும் சாப்பிடுங்கன்னு சொன்னா நீங்க புதுசு புதுசா கேட்பீங்க. அதை தூக்கி நான் குப்பையில போடணும் இல்ல? உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி இல்ல?
இல்லை அம்மோ, நீ தோசை கூட ஊற்ற வேண்டாம். நீ அந்த சோறு சாம்பாரே வை, நான் சாப்பிட்டுக்கிறேன்.
கொஞ்சம் ஏமாந்தா போதும், தலையில மிளகா அரைக்கிறதுக்கு வந்துருவீங்க.
வாழ்க்கை நாடகமா, என் பொறப்பு பொய் கணக்கா?